Hi viewers, welcome to Viji's kitchen. Viji's kitchen இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பீர்க்கங்காய் போட்டு சுவையான பொரிச்ச குழம்பு தாங்க வைக்க போகிறோம். இப்போது ஒரு ஜாரில் தேவைக்கேற்ப தேங்காய் தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் ஜீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு நாலஞ்சு முந்திரி, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மைய பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்ததை ஒரு பாத்திரத்தில் ஊற்றிடலாம். நான் ஏற்கனவே ரைஸ் கழுவுன தண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், தனி மிளகாய்த்தூள் அரை டேபிள் ஸ்பூன், குழம்பு பொடி ரெண்டு டேபிள் ஸ்பூன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் தேவைக்கு ஏற்ப ஆயில் போட்டுக்கலாம். இதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, இது கூடவே நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம், இது கூடவே நறுக்கி வச்சுருக்க தக்காளி, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் ஏற்கனவே பீர்க்கங்காய் தோல்லாம் சீவி நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போது இது கூடவே இந்த பீர்க்கங்காய் சேர்த்துக்கலாம். இதை நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கிக்கலாம். வதக்குனதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கிற மசாலா போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கிற தேங்காய் தண்ணியை இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை நல்லா கிண்டி விட்டுட்டு மூடி போட்டுடலாம். ஒரு கால் மணி நேரத்தில் பீர்க்கங்காய் வெந்துடும். இப்போது குழம்பு ரெடி ஆகிடுச்சு. பீர்க்கங்காவும் நல்லா வெந்திருக்கு. பீர்க்கங்காய் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட இந்த குழம்பு வச்சு சாப்பிட்டா எல்லாருமே சாப்பிடுவாங்க. சூடான சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். Thank you.